பாருங்க சோரங்களை, கடலை பாருங்கள், கொந்தளிக்கும் கடலை பாருங்கள் மக்களை, பாருங்கள் பாருங்கள் மக்களை பாருங்கள். காற்றையும் புயலையும் மாத மக்கள் இப்படியான காட்டி உப்ப உப்ப மக்களை மழையை பாருங்க, காற்றையும் பாருங்கள். புதுசு புதுசான்னு வருது பாருங்க மக்களே. காத்திர காத்திர வேகத்தை பாருங்கள். உப்பா உப்பாளாக மக்களை கணக்குமா மழையை கொண்டது காற்றும் கோடி கோடி கொண்டோடி இருக்கும் மக்களை பாருங்கள். காற்றும் கொண்டது மழையை கொண்டது மக்களை பாருங்கள். விவசாய எல்லா பாகங்கள், கடத்தொழிலாளர்கள் சகல உப்பா உப்பாளாக மக்களை கணக்குமா போயிருக்கேன் நினைக்கிறேன் நான். புயல் மக்களை பாருங்கள். மழையை கொண்டது காற்றும் கோடி கோடி கொண்டோடி இருக்கும் மக்களை பாருங்கள். காற்றும் கொண்டது மழை கொண்டது மக்களை பாருங்கள். விவசாய எல்லா பாகங்கள், கடத்தொழிலாளர்கள் சகல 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 தொழில் செய்கிறவ முழு பேர் பாவமே பாவங்கள் மக்களை பாருங்கள். மொழியால வலிக்கிறதால் கண்டமே இருக்க மக்களை பாருங்க. மழை மழை கூடி ஒவ்வொரு ஒவ்வொரு துளியும் ஒவ்வொரு ஒவ்வொரு கல்லால சின்ன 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 கல்லால மக்களை எறிகிற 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 மாதிரி இருக்க மக்களை மழை துமியல் பாருங்க சோரங்களை பாருங்கள். உப்பா காணாக்க மக்களை கடக்கமா புலன் இருக்கிறேன் நான் புயல். இப்படியே இப்படி இந்தியா இந்தியாவுக்கு போகணும்னு தான் சொல்லுவாங்க மக்களை பாருங்கள். புயலை பாருங்கள், காற்றை பாருங்கள், மழையை பாருங்கள். பாருங்க மக்களை பாருங்கள். புயல், காற்று, மழை.
மூன்றாளை மூன்றாளை மக்கள் படுற ப- படுற அ- அவதியை பாருங்க மக்களே. இப்படி உ- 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 இப்படி இப்படி மக்களை தொழிலுக்கு போயிடாது, ஒன் வேலைகளுக்கு போயிடாது, தொ- தொழிலுக்கு போயிடாது, ஒன்றுக்குமே போகலாம். பாருங்க, காத்தடிக்க அடிய பாருங்க மக்களே. இன்றைக்கு மக்களே வெளி வீடியோ எடுக்கலாத மக்களே, உங்களுக்கு உ- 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 உங்களுக்கு நான் இந்த வீடியோவே போடுற மக்களே பாருங்க. மரங்கள் செடியை கூடி ஆடுற ஆட்கள் தனி நிற்கவே மனுஷருக்கு பயமா இருக்கு மக்களே. முடிஞ்சிருஞ்ச பொழுதோ என்னன்னு என்னென்னு மக்களே தெரியாம இருக்கிற மக்களே பாருங்க.
சனங்களை பாருங்கள். மழை மழையும் காத்தும் என்ன வேகம் வேகமாய் அடித்து கொண்டு எனக்கு பாருங்க சோரங்களை. மழையும் காத்தையும் பாருங்கள். இருந்தாலும் காட்டி இப்போவும் இப்போ சோரங்களை பாருங்க, மழையை பாருங்க சோரங்களே. கூடிக்கொண்டு பரதொலி ஒளிய சோரங்களை குறைஞ்ச பாடி இல்லை சோரங்களை. மழை பாருங்கள், அந்த பனையை பாருங்க சோரங்க, ஆறு ஆட்டத்தை பாருங்கள். இந்த முறியுமா போல ஆடு சோரங்களை பாருங்க. பனை பனையும் தென்னையும் பாருங்க சோரங்களை. மழை மழை காத்தும் வர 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 கூடுதல் ஒளிய சாங்களை குறைஞ்ச மாடி இல்லை இல்லை சோரங்களை பாருங்கள். புயல் புயலோ சோரங்களை வந்து வந்து போல இருக்கு சோரங்களை பாருங்கள். புயலை காட்டிலா சோரங்களை, மழையும் காத்தையும் காற்றுன்னு பாருங்க சோரங்களை. புயல் புயலையும் சோரம் காட்டிலாத பாருங்க சோரங்களை. எங்களை வீட்டு பதுக்கம் ஒதுக்கு சோரங்களால் அதால் தான் சோரங்களே மரங்கள் கொஞ்சம் ஆட கொஞ்சம் பஞ்சு பண்ணு பாருங்க சோரங்களே. இந்த காற்று பாருங்க சோரங்களே. பனையை பாருங்கள், வாழை மரத்தை பாருங்கள், தென்னை மரத்தை பாருங்கள், ஆறு ஆட்டத்தை பாருங்கள்.
பொ- பொப்ப மரத்தை பாருங்கள். ம- வாழை மர மரங்கள் எல்லாம் இ- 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 எல்லாம் சொல்ற புளுமா போல ஆடுது பாருங்கள். பாருங்கள், புயல் வந்துடுது, வந்துடுது, புயல் புயல் வந்துட்டு பாருங்க சோரங்களை பாருங்கள். புயல் புயல் சோரங்களை இந்த வந்துடுது. மாதங்களை மாதங்களை சோரங்களை அன் அண்மிச்சு கொண்டு போகுது பாருங்க சோரங்களை. புயலை பாருங்கள், புயலையும் காற்றையும் மழையை பாருங்க சோரங்களை. மாதங்களை மாதங்களை தான் இப்பதான் இப்ப கடக்குமா போல இருக்கு பாருங்க சோரங்களை. புயலை புயலை மழையை காத்தை பாருங்கள் சோரங்களை பாருங்கள். மழையை பாருங்கள், காத்தை பாருங்கள், புயலை புயலும் மக்களை காட்டில்லாத பாருங்கள். காத்தின கொண்டு மக்களை நீங்கள் நீங்கள் அவதானிக்கலாம் பாருங்க. புயல் புறந்து வாழ்ந்ததற்கு நான் மக்களை உப்பான் இப்படியான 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 காத்தை புயலை மழையை பார்க்கிற மக்களை மக்களை பாருங்கள். காத்தை பாருங்கள், புயலை பாருங்கள், அதோட மழையை பாருங்க மக்களை பாருங்கள். பாருங்கள், காத்தை பாருங்கள், மக்களை பாருங்கள், கொந்தளிக்கிறது பாருங்கள். மாதகள் மாதகள் மக்களை கடற்புறப்ப பாருங்கள். பாருங்கள் சார், கடலை பாருங்கள், கொந்தளிக்கும் கடலை பாருங்கள் மக்களை பாருங்கள். புதிய மக்களை பிடிக்கிறார அளவுக்கு நிற்கிற பாருங்கள் மக்களை. கடலை கடலை பாருங்கள் மக்களை, கடலை பாருங்கள், காத்தை புயலை பாருங்கள். பாருங்கள் மக்களை பாருங்கள், காத்தை புயலையும் மாதகள் மாதகள் கடலை பாருங்கள் மக்கள். இப்படியான இப்படியான மக்களை கொந்தளி பண்ணிட்டு மக்களை பாருங்கள். ஓடி இப்படியான இப்படிய மக்களை பிடிக்கிறாங்க அளவுக்கு நிற்கிறது.
மக்களே பாருங்கள், பாருங்கள் மக்களே, மக்களே பாருங்கள், கொந்தளிப்பை பாருங்கள், சூறாவளியை புயலை பாருங்கள்.